சுவையான mutton chukka ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதனுடைய நிறமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், அதனுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும், அப்படியே எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு மட்டன் பிடிக்காது, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. அதற்கு முதல்ல ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து எலும்பு சதை எல்லாம் கலந்த மாதிரி எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து chukka வந்து நல்லா சுவையாக இருக்கும். எப்பவுமே மட்டன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்பாங்க, அந்த மாதிரி சேர்க்காம இப்படி சேர்த்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பவுமே மட்டன் வந்து கொஞ்சம் நீர் விடும், அதனால இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. குக்கரை ஜஸ்ட் மேலே மூடி மட்டும் அப்படியே வைக்கிறேன், அதாவது லாக் பண்ணாமல் ஜஸ்ட் மூடி மட்டும் அப்படியே வைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்ல நீர் விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க, நிறைய சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இதற்கு தேவையான மசாலா ஒன்று, ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா. இதில் நம்ம வேறு எதுவும் காரம் வந்து சேர்க்க போகிறது கிடையாது, அதாவது கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்ப்போம். இதில் வந்து மிளகு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த mutton chukka வந்து சுவையாக இருக்கும். இப்போ இதனுடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ ஒரு பாதி வறுபட்ட பிறகு நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு இன்ச்சு சைஸில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இதில் நீங்கள் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கல. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நல்லா இப்போ ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இதை இப்போ நல்லா வதக்கிக்கங்க. கூடவே ரெண்டு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் நறுமணத்துக்காக இப்பையும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம், அதனால் குறைவாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்முருவலாக வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க.
இப்போ பாருங்கள், குக்கரில் நல்லா ப்ரெஷர் வந்து இறங்கியிருக்கு. தண்ணி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைவாகவே வைங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். நிறைய வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து மறுபடியும் நம்ம கொதிக்க விடும்போது அந்த கறி வந்து ஹார்டாகிடும். அதனால எப்பவுமே வந்து இதுதான் வந்து சரியான பதம், பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் அந்த மட்டனும் நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கலந்து விட்டுங்க. ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த இடத்துல மிளகாய் பொடி அதாவது காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கொஞ்சம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மட்டன், அதை வந்து அந்த தண்ணியோடய சேர்த்துக்குங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடி, அந்த மசாலா பொடி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையும் சேர்க்கல. கிட்டத்தட்ட இந்த பொடி வந்து எனக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிடைச்சிது. நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே எடுத்து எட்ட வச்சுட்டேன். உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம மட்டனில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து சேருங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி எல்லாமே ஈர்த்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு பர்ஃபெக்டான நல்ல மணக்க மணக்க சுவையான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மட்டன் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.